இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இருக்கு.
இல்ல, இந்த அவசியம் வந்துருச்சு, திறக்கிறான்.
சார், ஒரு விஷயம் ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது.
அப்படி
நீங்க
கடந்த முறை
இருங்க, ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க. ஒரு ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
வாங்க.
மாநகராட்சி ஊழியர்களுக்கு குப்பை வண்டியில வந்து உணவு வழங்க ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கா?
அவர் எங்க அவரை காமிங்க அவரை.
நாற்பத்தஞ்சு ஏக்கரு, அந்த நாற்பத்தஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் மாநாடு மையத்துக்கு போயிருது.
ஏழு ஏக்கர்
இப்ப மிச்சம் இருக்கிறதுல வந்து பசுமை பரப்பு எவ்வளவு? இங்க இருக்க பூங்காவுக்கான பரப்பு எவ்வளவு?
மொத்தம் முப்பது நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல ஏழு ஏக்கர் போயிட்டு பாக்கி இருக்கிற பூரா இந்த பில்டிங்ஸ் போக அதான் இருக்கு.
ஏகப்பட்ட கட்டடங்களா இருக்கு, வெறும் காங்கிரீட் கட்டடமா இருக்கு. பசுமை பரப்பு ரொம்ப கம்மி.
இல்ல, இது மட்டும் தான் நான் காங்கிரீட் கட்டுறேன். பாக்கி எல்லாம் ஷெட்டு, சின்ன சின்ன ஷெட்டு தானே போட்டுருக்காங்க. போட்டுருக்காங்க.
இதுல
பொதுமக்கள் பார்வைக்கு எப்ப இருந்து அனுமதி?
தலைவர் திறந்து ப விட்டோன்னே மறுநாளைக்கு மறுநாள் அதுக்கு ஒரு நடைமுறை வழக்கங்கள் இருக்கு. பாஸ் கொடுக்கணும், ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் அடிச்சு கொடுத்து யார் கேட்குறாங்களோ கொடுக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம்.
ஒரு தேதி சொல்லுங்களேன் சார். இருபத்தி ஒரு ரெண்டு நாளா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த மாதிரி ஒரு தேதி.
எப்ப இருந்து அனுமதி
ஏன் உடனடியாக டிசம்பர் முதல் வாரத்துலேருந்து
இல்ல, பொதுமக்கள் திறந்த உடனே முதல்வர் திறந்துட்டாரு பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. தேதி தெரிவிக்க வேண்டியது கடமை.
இல்லை, அவன் டிசம்பர் முதல் ஒன்றாம் தேதியிலேருந்து விட்டுருவான். டிசம்பர்
கட்டணம் கட்டணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன சொல்லுங்க, என்ன வைக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, பத்திரி பத்திரிகை பத்திரிகைக்காரங்க சொல்லுங்க எவ்வளவு கொண்டாங்க.
அதாவது கவுன்சில்ல நிறைவேற்றின தீர்மானம்
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னு கொடுக்க சொல்லுங்க.
எங்க அந்த எழுதுனது எங்க இருக்கு? கட்டணம் கட்டணம்லாம் அமைச்சர் நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து அதெல்லாம் மாடரேட் பண்ணிட்டாரு. நிறைய அதிகம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லி மாடரேட் பண்ணிட்டாரு. தீர்மானம் அந்த வச்சதெல்லாம் இல்லை.
செம்மொழி செம்மொழி பூங்கா நிர்வகிக்கிறதுக்கு தனியாக அதிகாரிகள் அலுவலகங்கள் அமைப்பு இருக்குங்களா, இல்ல மாநகராட்சி தான் தனியாக?
இல்லை, அந்த கான்ட்ராக்ட் ஓஎம்சி இருப்பாங்கல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட், அப்படி கான்ட்ராக்ட் விட்டு அவங்க மூலமாக பார்க்க சொல்லுவாங்க.
ஒரே நிறுவனம் தான் அதை செய்யுதா சார்?
அப்படித்தானே கான்ட்ராக்ட் விடுவோம். யார் எடுத்தா எடுத்தா
இல்ல, நான் சொல்றது நிர்வாகம் சார்.
நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க. மேல் பார்வை மாநகராட்சி பண்ணும். மாநகராட்சியும் சிஆர்ஆர்டி,
இதுக்காக தனி அமைப்பு ஏற்படுத்தப்படுங்களா?
ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆர்டியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கு. ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒத்து மொத்தத்தையும் இந்த இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்றது, மலர்கள்லாம் பார்க்கறது, வாங்குறதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க. அவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு நிர்வாகம் பார்த்துக்க
இதுக்காக வெளியிடுறீங்க
தொடங்கிருச்சு, பணிகள் எதுவும் சுணக்கமாகுமா சார்? மழை வேற தொடங்கிருச்சு, மூணு நாள் தான் இருக்கு, திட்டமிட்டபடி திறக்கப்படுமா?
முடிக்கும் முடிக்கும்
சார். பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, சுற்றுச்சூழல் துறை, இது என்ஓசி எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? இது பொதுப்பணியிடம், பொது பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய பொழுதுபோக்கு பூங்கா, பாதுகாப்பு அடிப்படையில் இது வாங்க வேண்டியது கட்டாயம் இல்லையா?
சரி கேளுங்க.
அது வாங்குனாங்களா வாங்கலையானே உங்களுக்கு தெரியாது. கட்டாயம் இல்ல.
இல்லைங்க, ஐ- ஐந்து நாள் ஐந்து நாள்ல வாங்க முடியுமான்னு கேக்குறேன்.
ஒரு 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 விஷயம் இருங்க இருங்க. ஒரு அரசு நிர்வாகம் மாண்பு முதலமைச்சர் வந்து திறக்கிறாங்க. இது எல்லாம் முறைப்படி இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க. முழு விவரம் உங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம்.
இல்ல இல்ல ஒரு விண்ணப்பித்தால் இந்த மாதிரி இந்த மாதிரியான அனுமதிக்கு
ஒரு ஒரு ஒரு
இருங்க வரேன்,
விண்ணப்பித்தால்
இருங்க ஒரு
இனி கேளு
குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குங்க சார்.
அதாவது ஒரு கேள்வி ஒரு நிமிஷம் சார் இருங்க.
கேட்ட உடனே கொடுக்கணுமான்னு கேக்குறேன்.
அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கிறாங்க. அரசு நிர்வாகம்
நாங்க சொல்லல சார்.
சரி, இருங்க, ஏங்க கொடுங்க, எல்லாம் வாங்கிட்டு தாங்க திறப்போம், கவலைப்படாதீங்க.
திறக்காம முடியும். ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து
ஒண்ணு கூட இருக்காது. முதலமைச்சர் நீங்க நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வரமாட்டார். எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தாதான் முதலமைச்சர் வருவார், இல்லைன்னு வரமாட்டார். எல்லா அனுமதியும் பெற்று எல்லாமே சட்டப்படி இருந்தாதான் முதலமைச்சரே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எல்லாம் வாங்கிடுவாங்க. அது என்ன இருக்கு?
இப்ப வேலைகள்லாம் அவசர அவசரமா வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன் ஏன் இதனால செஞ்சுக்கிட்டு இருந்த கான்ட்ராக்டர்கள் விட எக்ஸ்ட்ரா கான்ட்ராக்டர்ல உள்ள நுழைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டெண்டர் நடைமுறை பின்பற்றப்படல. இதுல முறைகேடு இதெல்லாம் எப்படி இப்ப அவசர அவசரம் முன்னால போடுற கான்கிரீட் ஆகட்டும், வெளியில போட்டுட்டு இருக்க ரோடு ஒர்க் ஆகட்டும், எல்லாம் இரவோட இரவா நடந்துகிட்டு இருக்கு.
என்ன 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 விஷயம் டெண்டர்?
அதனுடைய குவாலிட்டி, அந்த டெண்டரு எப்படி அதனுடைய கண்காணிப்பீங்க?
நீங்க நீங்க தான் இவ்வளவு நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்ப திறக்குங்க, இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலங்கிறீங்க? வேகமா வேலை செஞ்சா ஏன் வேகமா வேலை செய்யறங்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இதுன்னு கேக்குறேன்.
இல்ல அவசியம் வந்துருச்சு திறக்கிறான்,
இல்ல,
சார், இவ்வளவு விரைவா
அவசியம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் விடாம பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பலரும் வந்து சொல்றாங்க.
பணிகளை முடிக்க முடியாதுன்னு சொல்லி
அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேட்கற மாதிரி கேக்குறீங்க? எங்க எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு
இல்ல இல்ல அப்படி இல்லைன்னா இல்லைன்னா
ஆனா இது
போட்டு சார் ஒரு
இதுல உங்க கான்ட்ராக்டர் இல்லாம ஏகப்பட்ட
அப்படி
விஷயம் ஒரு
கான்ட்ராக்டர் உள்ள வேலை பார்த்து
ஆனா
விஷயம் தவறா எடுத்துக்கூடாது. நீங்க
கடந்த முறை
பணியை செய்ய முடியாதுன்னு விலகிட்டதா சொல்றாங்க சார்.
இருங்க ஒரு கொஞ்சம் இருங்க ஒரு ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
ஏகப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பணியை முடிக்க
அதான் சொல்றேன்,
அதுல வந்து என்னன்னு கேட்கறதா கேள்வி.
சார், நீங்க அவசரப்படுத்தினால வேகத்துக்கு பணியை முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒப்பந்ததாரர் விலகி விட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஏற்கனவே எடுத்த ஒப்பந்ததாரர் தான் இந்த பணியை இப்போது வரைக்கும் செய்யறாரா?
அவர் தான் செய்யறாரு.
இல்லையே,
அவர் தான் இங்க இங்க இருக்காரு, இந்த அங்கதான் இருக்காரு. எங்கப்பா அவரு? இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு.
ஆனா அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்
இருங்க வரேன், அவரை முதல்ல முடிச்சிருங்க பாருங்க. அவர் இங்கதான். எங்கங்க அவரு?
அவர் இங்கதான் இருப்பாரு சார், பணியை அவர் செய்யறாருன்னு தான் கேட்டேன் நான்.
இங்கதான் இருக்காரு.
அதாவது வாங்க.
தூய்மை பணியாளர்கள் குப்பை வண்டியில வந்து உணவு வழங்குறது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருக்காங்க.
சார் எங்க அவரை காமிங்க அவரை.
மாநகராட்சி பணியாளர்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.